ஹலோ, ராமா ராமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். விரைவான, சுத்தமான மற்றும் கொந்தளிப்பான சத்தமான சுவாசம் இந்த அளவை மீறுகிறது. எனவே ஒருவரின் ஆயுளை குறைக்கிறது. மெதுவான, ஆழமான மற்றும் அமைதியான சுவாசம் இந்த அனுமதியை சேமிக்கிறது. இதனால் ஆயுளை நீட்டிக்கிறது. சேமிக்கப்படும் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு பெரிய இருப்பை உருவாக்க பயன்படுகிறது. மேலும் இந்த இருப்பிலிருந்து ஒரு மனிதன் கூடுதல் ஆண்டுகளை சேமிக்க முடியும். அது என் சத்தியம். யோகியின் இந்த காப்பு என்னை மிகவும் எரிச்சலூட்டுகிறது. இவ்வளவு வேதனைகளால் மறைக்கப்பட்ட ஒரு அறிவுக்கு உண்மையான மதிப்பு இருக்க முடியாதா? அப்படியானால் இந்த விசித்திரமான மனிதர்கள் மேலோட்டமான ஆர்வமுள்ளவர்களையும் மனரீதியாக தயாராக இல்லாதவர்களையும் ஒருவேளை ஆன்மீக ரீதியாக தகுதியற்றவர்களையும் விரட்டுவதற்காக ஏன் தங்கள் தடயங்களை மறைத்து தங்கள் போதனைகளின் புதையலை மறைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நானும் இந்த பிந்தைய வகைப்பாடுகளில் ஒன்றிற்குள் வந்து இறுதியில் வெளியேற வாய்ப்புள்ளதா? வெகுமதிக்காக என் கஷ்டத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லாத நாடு. ஆனால் பிரம்மா மீண்டும் பேசுகிறார். மூச்சு சக்திகளை பற்றிய திறவுகோல்கள் நம் எஜமானர்களிடம் இல்லையா? இரத்தத்திற்கும் சுவாசத்திற்கும் இடையிலான தொடர்பு எவ்வளவு நெருக்கமானது என்பதை அவர்கள் அறிவார்கள். மனமும் சுவாசத்தின் பாதையை எவ்வாறு பின்பற்றுகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் சுவாசம் மற்றும் சிந்தனையின் செயல்பாடுகள் மூலம் ஆன்மாவின் விழிப்புணர்வை எவ்வாறு எழுப்ப முடியும் என்ற ரகசியமும் அவர்களிடம் உள்ளது. சுவாசம் என்பது இந்த உலகில் ஒரு நுட்பமான சக்தியின் வெளிப்பாடு என்று நான் சொல்லலாமா? அது உடலில் உண்மையான ஆதாரம். இந்த சக்திதான் முக்கிய உறுப்புகளில் மறைந்திருக்கிறது. இருப்பினும் அது காண முடியாதது. அது உடலை விட்டு வெளியேறும்போது சுவாசம் கீழ்ப்படிதலில் நின்றுவிடுகிறது. இதன் விளைவாக மரணம் ஏற்படுகிறது. ஆனால் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்த காண முடியாத மின்னோட்டத்தின் மீது ஓரளவு கட்டுப்பாட்டை பெற முடியும். ஆனால் இதயத்தின் துடிப்புகளை கட்டுப்படுத்தும் அளவிற்கு நம் உடலை நாம் தீவிர கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தாலும் நமது பண்டைய முனிவர்கள் முதலில் நமது அமைப்பை கற்பித்த போது உடலையும் அதன் சக்திகளையும் மட்டுமே பார்வையில் வைத்திருந்தார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பண்டைய முனிவர்கள் மற்றும் அவர்களின் நோக்கம் பற்றி நான் என்ன நினைத்தாலும் என் மனதில் திடீரென்று எழுந்த தீவிர ஆர்வத்தில் அது மறைந்துவிடும். உன் இதயத்தின் செயல்பாட்டை உன்னால் கட்டுப்படுத்த முடியுமா? நான் ஆச்சரியத்துடன் கூச்சலிடுகிறேன். என் சுயமாக செயல்படும் உறுப்புகளான இதயம், வயிறு மற்றும் சிறுநீரகம் ஓரளவு கீழ்ப்படிதலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்று அவர் அமைதியாக பதிலளிக்கிறார், பெருமையின் சுவடு கூட இல்லாமல். நீ அதை எப்படி செய்வாய்? ஒருவர் தோரணை, சுவாசம் மற்றும் மன உறுதி பயிற்சிகளின் சில சேர்க்கைகளை பயிற்சி செய்வதன் மூலம் சக்தியை பெறுகிறார். நிச்சயமாக அவை யோகாவின் மேம்பட்ட நிலைகளை சேர்ந்தவை. அவை மிகவும் கடினமானவை. சிலரால் மட்டுமே அவற்றை செய்ய முடியும். இந்த பயிற்சிகள் மூலம் இதயத்தை இயக்கும் தசைகளை நான் ஓரளவு வென்றுள்ளேன். மேலும் இதய தசைகள் மூலம் நான் போய் மற்ற உறுப்புகளையும் வெல்ல முடியும். இது உண்மையிலேயே அசாதாரணமானது. நீ அப்படி நினைக்கிறியா? உன் கையை என் மார்பில் இதயத்தின் மேல் வைத்து அங்கேயே வைத்துக்கொள். அதனுடன் பிரம்மா தனது நிலையை மாற்றி ஒரு வினோதமான தோரணையை எடுத்து கண்களை மூடுகிறார். நான் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பின்னர் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்க பொறுமையாக காத்திருக்கிறேன். சில நிமிடங்கள் அவர் ஒரு பாறையைப் போல நிலையாக கிட்டத்தட்ட அசையாமல் இருக்கிறார். பின்னர் அவரது இதய துடிப்பு படிப்படியாக குறையத் தொடங்குகிறது. அது மெதுவாக மெதுவாக வருவதை உணர நான் திடுக்கிட்டேன். அவரது இதயம் அதன் தாள செயல்பாட்டை முற்றிலுமாக நிறுத்துவதை நான் தெளிவாக உணர்ந்தபோது என் நரம்புகளில் ஒருவித பயத்தின் சிலிர்ப்பு பரவுகிறது. இடைநிறுத்தம் சுமார் ஏழு பதட்டமான வினாடிகள் நீடித்திருக்கும். எனக்கு மாயத் தோற்றம் இருப்பது போல் நடிக்க முயற்சித்தேன். ஆனால் என் பதட்டம் அவ்வளவுதான். அந்த முயற்சி பயனற்றது என்று எனக்கு தெரிந்தது. அந்த உறுப்பு அதன் மரணத்திலிருந்து மீண்டும் உயிர் பெறும்போது நிம்மதி என்னை ஆட்கொள்கிறது. துடிப்புகள் விரைவுபடுத்த தொடங்குகின்றன. இறுதியில் இயல்பு நிலை பாதுகாப்பாக அடையப்படுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா புப்போட்டு.